Welcome to our channel. இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு bread pakkoda தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நிரப்பி வச்சுக்கலாம். அதில் ஒரு 6 ப்ரெட்டை நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறலாம். தண்ணியை நல்லா பிழிஞ்சுக்கிறணும். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கை எடுத்து தோல் சீவி சின்ன சின்னதாக சீவி எடுத்து வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இந்த அளவு மாவு வந்த பிறகு அடுப்பில் எண்ணெயை காய விட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி மொறுமொறுன்னு வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த அளவு pakkoda மாதிரி வந்த பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி bread இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.